கடந்த சில வாரமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எந்த சமூக வலைத்தளங்களை நீங்கள் எடுத்துட்டீங்கனாலும் சரி, எந்த டிவி எடுத்துட்டீங்கனாலும் சரி, seemanvijayalakshmiயோட பிரச்சனை தாங்க எல்லாத்துலேயுமே ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இந்த நாட்டில் வந்து பேசி தீர்க்கறதுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்குதுங்க. மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குதுங்க. அதையெல்லாம் வந்து இந்த சமூக ஊடகங்கள் வந்து ஒளிபரப்புங்க தயவு செஞ்சு. அதையெல்லாம் விட்டு போட்டு என்ன நேரம் பார்த்தாலும் seeman என்ன சொல்லுவார், vijayalakshmi என்ன சொல்லுவாங்க, இதேவே தான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் திரும்ப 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 போட்டுகிட்டே இருக்கிறீங்க. வேற மற்ற மக்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லையா? அடித்தட்டு மக்களோட பிரச்சனைகள் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து போடுறீங்களா? seeman வந்து விசாரணைக்கு வந்து போலீஸ் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு அந்த அன்னைக்கு என்ன நீங்கள் ஒளிபரப்புறீங்க எல்லாரும் டிவியில்? seeman வந்து ஹோட்டலிலிருந்து கிளம்பி விட்டார், seeman இங்கு வருகிறார், seeman அங்கு வருகிறார், seeman இன்னும் 10 நிமிடத்தில் ஹோட்டலுக்கு வந்து விடுவார், seeman இன்னும் அரை மணி நேரத்தில் ஹோட்டலுக்கு வந்து விடுவார். அவர் என்னங்க விடுதலை போராட்டத்தில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ வந்து மக்களை சந்திக்க வராரா? ஏங்க, ஒரு கோர்ட்டில் இருக்கிற கேஸுக்கு விசாரணைக்கு வராரு, அவர் வராரு. அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய பந்தோபஸ்து போட்டு எல்லா இடத்துலையும் மீடியா வந்து நிற்க வச்சு seeman அங்கு வருகிறார், seeman புறப்பட்டு விட்டார், seeman வந்து கொண்டிருக்கிறார். ஏங்க என்னங்க நாட்டில் பேசுறதுக்கு வேற வேலையே இல்லையா, வேற விஷயமே இல்லையா நம்மளுக்கு? மக்களோட பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கு, அதையெல்லாம் பேசுங்க. அதுக்கெல்லாம் என்ன தீர்வுங்கிறத வந்து சொல்லுங்க. அதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த seemanஐ vijayalakshmi தவிர உங்களுக்கு நியூஸே கிடையாதா? ஒரு அரசியல் தலைவர்னா மற்றவங்களுக்கு வந்து உதாரணமா இருக்கணும் இல்லையா? இவர் என்ன சொல்றாரு, நான் என்ன வந்து நானா குற்றம் செஞ்சேன், நானு அந்த மாதிரி vijayalakshmiயை தான் விரும்பி வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சமாவது வந்து சமூக ஊடகங்களுக்கு முன்னாடி பொது வெளியில வந்து நம்ம வந்து சந்திக்கிறப்போ, ஊடகத்தை சந்திக்கிறப்போ என்னென்ன பேசணும், எந்த விதமா பேசணும், பெண்களை பத்தி, பெண்களை வந்து உயர்வா நினைக்கிற இந்த நாட்டில் ஒரு பெண்ணை பத்தி வந்து நம்ம அபாண்டமான ஒரு அவதூறு பரப்பலாமா, அவதூறு சொல்லலாமா? உண்மையாவே இருந்தாலுமே கூட நம்ம வந்து ஒரு பொது வெளியில வந்து சமூக ஊடகத்துல வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறப்போ நம்ம வந்து அவங்களா விருப்பப்பட்டு தான் வந்தாங்க அப்படின்ட்டு ஒரு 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 அவதூறு பரப்பலாமா? அது வந்து ஒட்டுமொத்த பெண் சமூகத்தையே வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்காதா அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச அந்த ஒரு எண்ணம் கூடவா வந்து நான் நாளைய சிஎம்னு சொல்லிக்கிற seemanுக்கு தெரியாது? ஒரு கட்சியோட தலைவர்னு என்ன வேணாலும் பேசிடலாமா? உங்க மேலேயே குற்றமே இல்லாமையே இருக்கட்டுங்க seeman, நீங்க என்ன வேணாலும் ஒரு பெண்ணை வந்து பொது வெளியில பேசிடலாமா? seeman தான் இப்படி பேசுறாருன்னு பார்த்தா இந்த அம்மா vijayalakshmi என்ன பண்றாங்க, டெய்லி எதையோ ஒரு வீடியோ போட வேண்டியது, எதையோ ஒரு ஆடியோ போட வேண்டியது சொல்லிட்டு நான் என்ன பாலியல் குற்றவாளியா, நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், இன்னைக்கு வந்து இந்த கஷ்டத்தில் இருக்கேன் அப்படி இருந்த ரைட்டுங்க. உங்க சைடில் வந்து நியாயம் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து கோர்ட்டுக்கு போயிருச்சு, இப்போ கேஸ் போய் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம முறைப்படி என்ன செய்யணுமோ அதை தான் பண்ணணுங்க vijayalakshmi. நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வந்து உங்களோட தற்போதைய மனநிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நான் அந்த அதுக்கு வரவே இல்லை. நான் உங்களோட நிலையை எண்ணி நிச்சயமா வந்து கவலைப்படுறேன். பட் அதுக்காக வந்து நீங்க வந்து வீடியோ வந்து சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து எனக்கு வந்த மாதிரி பெண்களுக்கு இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க போடுறீங்க அப்படின்னாலுமே கூட இது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு எல்லை இருக்கு இல்லைங்களா? நீங்க வந்து என்னென்ன வந்து இப்போ சொல்லணுமோ அந்த அதையெல்லாம் மீறி நீங்க வந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து நீங்க பேசுறது எல்லாமே வந்து சமீப காலமாக நீங்கள் பேசுறது எல்லாமே வந்து உங்களோட வீடியோவில் பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது நீங்கள் சொல்ல வர்றது எல்லா கருத்துமே உண்மைன்னு வச்சுக்கிட்டாலுமே கூட நீங்கள் வந்து பெண் சமூகத்தை வந்து காப்பாற்றுறதுக்காக நீங்கள் சொல்லணும் அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி போய் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் போயிட்டு உங்களை கொச்சைப்படுத்திக்கிட்டு கொச்சைப்படுத்தும் விதமான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இந்த அளவுக்கு போய் வந்து நீங்கள் வந்து பதிவுகள் போடணுமா அப்படிங்கிறது தெரியல. சமூக ஊடகங்கள் முடிஞ்சா vijayalakshmiக்கு உங்களால் நல்லது செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்லைன்னா இந்த விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி உங்களுக்கு வந்து ரேட்டிங் அதிகம் ஆகணும் அப்படிங்கிறக்காக டெய்லி இதே விஷயத்தை போட்டு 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 புண்படுத்திட்டு தான் இருக்கீங்க அவங்கள. ஒன்னே ஒன்று சொல்றேங்க, அப்பா அம்மா பேச்சை ஒழுங்கா கேட்டுட்டு நடந்தாவே போதுங்க, வாழ்க்கையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்னைக்குமே வராது. அப்பா அம்மா பேச்சை கேட்டு நம்ம பொழைக்கிற வழி பார்த்து போயிட்டு இருங்க.